S I R படிவத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஈஸியாக ஃபில் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க அவசியம் கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர், அதுக்கப்புறம் வரிசை எண், இந்த புகைப்படம்லாம் செக் பண்ணிங்க. இப்போதைய புகைப்படத்தை இங்கே ஒட்டிக்கிங்க. அதுக்கப்புறம் பிறந்த தேதி, ஆ, ஆதார் எண், கைபேசி எண்ணெல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பாவோட பேர், உங்கள் அப்பாவோட வாக்காளர் அடையாள அட்டை எண், அதே மாதிரி உங்கள் அம்மாவோட பேர், வாக்காளர். நீங்கள் வந்து ஒருவேளை மேரேஜ் ஆயிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய மனைவியோட ஆ, பெயர், அவருடைய அடையாள அட்டை எண். ஒருவேளை உங்களை நீங்கள் மனைவியாக இருந்தீங்கன்னா உங்களுடைய கணவருடைய ஆ, அடையாள அட்டை எண், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பெயர் இதெல்லாம் ஃபில் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வெரி இம்பார்ட்டன்ட். ரெண்டாயிரத்தி ரெண்டில் உங்களுக்கு ஆ, வாக்காளர் அடையாள அட்டை இருந்துச்சு அப்படின்னா ஆம் இருந்துச்சுன்னா இதை ஃபில் பண்ணுங்க. எனக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் இல்லை அப்படின்னா இதை ஃபில் பண்ணுங்க. இதுதான் ரெண்டு வித்தியாசம். ஸோ இது ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது ஃபில் பண்ணுறதுக்கு. பட் ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீங்கள் ஆதார் வாக்காளர் அட்டை இருந்து நான் ஓட்டு போட்டேன் அந்த டியூரேஷனில் அப்படின்னா நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு அதாவது காலத்தை ஃபில் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் இல்லை, எனக்கு வந்து ஒரு நாற்பத்தொரு வயசுக்குள்ளே தான் இப்போ இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த காலத்துக்கு ரவுண்ட் பண்ணுற இந்த காலத்தை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸி தான். ஸோ இதில் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறதும் ஈஸியான ஒன்று தான். அதாவது வந்து உங்களுடைய அப்பாவோட பெயர் எழுதிக்கிங்க, அப்பாவோட அடையாள அட்டை அல்ல அம்மாவோட பெயர், அம்மாவோட அடையாள அட்டை, இந்த ரெண்டுல ஏதோ ஒன்று. நெக்ஸ்ட்டு உறவு முறை, அவங்களுடைய ஆஹ், அப்பா பேரோ அம்மா பேரோ எழுதிக்கணும். உங்கள் தாத்தாவோட பாட்டியோட பேரை, அவங்களோட உறவு முறை உங்களுக்கு என்ன வருது அப்படிங்கிறத எழுதிக்கணும். ஆஹ் வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி அப்படிங்கிறத எழுதிக்கங்க. மாவட்டம் அண்டு மாநிலம், ஆஹ் தொகுதி, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எழுதிக்கங்க. ஒருவேளை அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி எண் வந்து உங்களுக்கு சரியா தெரியல, பிஎல்ஓ கேட்டு கூட எழுதிக்கலாம். ஆஹ் தொகுதியோட எண்ணு, பாகம் எண்ணு, வரிசை எண்ணெல்லாம். ஸோ இதெல்லாம் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.